வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Praba A to Z jobs YouTube channel பக்கத்தில் தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். எக்யூப்மெண்ட் சப்ளையர் மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற ஓப்பனிங்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 100 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய வேலை புத்தகங்கள் உங்களுக்கு முழுமையாக வந்தடையும். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக இன்டர்வியூ எடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார், மேனுஃபேக்சரிங், இந்த எலக்ட்ரானிக்ஸ் இல்லை மொபைல் மேனுஃபேக்சரிங் இந்த மாதிரி நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்பில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படித்தவங்கன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த கம்பெனி எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் திருநீர்மலை நியர்பை குரோம்பேட்டை பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசுக்குள்ளவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி 3 ஷிஃப்ட் இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுடைய சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஐடிஐ டிப்ளமோ முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டேக் ஹோம் சேலரி 17,500 வரைக்கும் கிடைக்கும், ப்ளஸ் 600 ரூபா. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் அட்டனன்ஸ் போனஸ், நைட் ஷிஃப்ட் அலவன்ஸும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும், வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வேறு என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் 6 நாள் மட்டும் தான் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கான வீக் ஆஃப் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டும் கம்பெனிலேருந்து கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜஸ்ட்டு கம்பெனிலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க லோ ப்ரைஸஸில். இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் டிஸ்பிளே தெரிகிற மொபைல் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் கேட்டுக்கோங்க. ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா 2 நம்பர் கொடுத்துருக்கோம், மற்ற நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்பு தான். நம்ம Prabha A to Z ஜாப்ஸில் வெரிஃபை பண்ணி தான் போட்டுட்ருக்கோம். அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை வாட்ஸ்அப் குரூப், சோஷியல் மீடியாலாம் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன்னா நம்ம Prabha A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க.